ஆழ்வார்கள் பன்னிருவரில் ஒருவர் பெண் ஆண்டாள். ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கைகரவேல் ஆழை உள் புக்கு முகந்து ஆர்த்து ஏறி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து பாழியன் தோளுடைய பத்மநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து தாழாதே சாரங்கம் தொடுத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் என்றொரு பாசுரம் உண்டு. இது ஒன்பதாம் நூற்றாண்டில் எழுதப்பட்ட பாடல். அந்த பாடலில் கடல் நீர் ஆவியாகி கருத்த மேகமாகி மின்னி இடித்து மழையாக பெய்வதை ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து என்று அந்த மேகம் கருப்பு ஆகியிருப்பது அது கிருஷ்ணனை போல் கண்ணனை போல் கருப்பாக இருக்கிறது. இடி முழங்குகிறதே அது அவனது சங்கு முழங்குகிறது, பாஞ்சசன்னியம். மின்னல் வெட்டுகிறதே அது அவன் சக்கரம். அதோ பெய்கிறதே மழை அது சாரங்கம் என்று அவன் கையிலே வைத்திருக்கிற வில்லிலே இருந்து புறப்பட்டு தொடர்ந்து பெய்யும் அம்புகளைப் போல.